காலனித்துவ ஆட்சியானது ஒற்றையாட்சி அரசியலை இத்தீவிலே கையளித்த நாள் தொடக்கம் இன்று வரை தமிழ் இனத்தின் பண்புகள் பல்வேறு வழிகளில் சிதைக்கப்பட்டு தொடர்ந்தும் தேசிய இருப்புக்காக நிலையான அரசியல் தீர்வுக்காக காலவெளியில் பல வடிவங்களில் தமிழர்களாகிய நாம் போராடி வருகின்றோம். 2009க்கு முன்னர் இராணுவ வல்லாளுகையாலும் போருக்கு பின்னர் கட்டமைக்கப்பட்ட நுட்பங்கள் கொண்ட மெல்லாளுகையாலும் தமிழர் மீதான அடக்குமுறைகள், அதிகார பறிப்புகள் தமிழர்கள் தாயக பரப்புகளில் இத்தீவின் அரசுகள் தொடர்ந்தும் மேற்கொண்டு பௌத்த சிங்கள சாயத்தை தீவு முழுவதும் பரப்ப எத்தனித்து கொண்டே இருக்கின்றது. அபிவிருத்தியின் போர்வையில் பல்வேறு திட்டங்களினூடாக தமிழர் காணிகள் கையகப்படுத்தப்பட்டு சிங்கள மக்கள் குடியமர்த்தப்பட்டனர். இவ்வாறாக தமிழர் தாயக பரப்பில் தமிழரின் பெரும்பான்மை கட்டமைக்கப்பட்டு சிதைக்கப்படுகின்றது. போருக்கு பின்னரும் அதிகளவான இராணுவம் வடகிழக்கில் நிலை கொள்கின்றது. முல்லைத்தீவில் மட்டும் எமது மக்களுக்கு சொந்தமான கிட்டத்தட்ட 5 லட்சம் ஏக்கர் காணிகள் அபகரிக்கப்பட்டு இன்னும் விடுவிக்கப்படாத உள்ளது. அரசாங்க தரப்பினுடைய ஆதாரம் என்னுடைய கையில் உள்ளது. 5 லட்சம் ஏக்கர் காணிகள் அபகரிக்கப்பட்டு இன்னும் விடுவிக்கப்படாது உள்ளன. சமச்சீரற்ற முறையிலான வடகிழக்கின் இராணுவ குவிப்பு தீவின் நல்லிணக்கத்தை தடுக்கின்றது. தமிழ் மக்கள் தங்கள் சொந்த நிலத்தில் வாழ முடியாமல் தவிக்கின்றனர். மக்களின் நிலங்களை உடனடியாக திருப்பி வழங்க வேண்டியதும் வடகிழக்கில் அதிகரித்த இராணுவ பிரசன்னத்தை உடனடியாக அகற்றுவதும் இவ்வரசின் கடன். வடகிழக்கு தமிழர் தாயகம் தொன்று தொட்டு தமிழர் வாழ்ந்து வந்த நிலப்பரப்பு இணைந்த வடகிழக்கில் சமஷ்டி அடிப்படையிலான அதிகார பகிர்வை வலியுறுத்தியே எங்கள் அரசியலை நெடுங்காலமாக இம்மண்ணில் நாங்கள் தொடர்கின்றோம். 13வது திருத்தச் சட்டத்தை இவ்வரசு முழுமையாக எப்போது நடைமுறைப்படுத்தப் போகின்றது? காவல்துறை மற்றும் நில உரிமைகளை மாகாண சபைகளுக்கு எப்போது இவ்வரசு வழங்கப் போகின்றது? போருக்கு பின்னர் 1.5 தசாப்தம் கடந்தும் வடகிழக்கு தீவில் சமப்படாத நிலைகள் உள்ளது.
අවසන් කරන්න ගරු මන්ත්‍රීතුමා.
1 minute. இவற்றை சீர் செய்யும் பொருட்டு பொருளாதார மேம்பாட்டு அதிகார சபையை நிறுவும் வகையில் கொள்கை அளவில் ஒரு மேம்பாட்டை உடன் கொண்டு வாருங்கள் என வலியுறுத்துகிறேன்.